இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ, ନମସ୍କାର। ଆଜି ଆମେ ସ୍ୟାଣ୍ଡୱିଚ କରିବା ପାଇଁ, ସ୍ୟାଣ୍ଡୱିଚ ନା ବ୍ରେଡ୍ର, ହ୍ୱିଟ୍ ବ୍ରେଡ୍ର ପିଜା କରିବା ପାଇଁ ଯାଉଛି ଘରେ। ସିମ୍ପଲ ମର୍ଣ୍ଣିଂ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ। இன்னைக்கு வந்து வீட் பிரெட் வச்சு ஒரு பீஸா மாதிரி பண்ண போகிறோம். பிரெட்ல தான் பசங்களோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்காக. இப்போ ஸ்கூல் லீவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேல் பசங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வெரைட்டியாகவும் செஞ்சு கொடுத்தாவும் நல்லாயிருக்கும், அவசர அவசரமாக செஞ்சு கொடுக்கறத விட. அதனால வீட்டில் இருக்க வெஜிடபிள் வச்சு பிரெட் வச்சு பண்ணலாம். நார்மல் ஸ்வீட் பிரெட் இல்லாமல் வீட் பிரெட் வச்சு தான் நான் பண்ண போகிறேன். ଆଜି வீட் பிரெட் ରଖିକି ଆଉ ପିଜା କରିବା ପାଇଁ ଯାଉଛି ବ୍ରେଡ୍ରେ। ପିଲାମାନଙ୍କ ଛୁଟି ଷ୍ଟାର୍ଟ ହେଇଗଲା, ଏବେ ଟିକେ ଟାଇମ୍ ବି ମିଳିବ ତାଙ୍କ ବ୍ରେକଫାଷ୍ଟ ଟିକେ ଭେରାଇଟିର କରିକି ଦେବା ପାଇଁ। ଏଇଟା ମ୍ୟାକ୍ସିମମ୍ 10 ମିନିଟ୍ସରେ ହେଇଯିବ। କ୍ୟାବେଜ୍ ନା ଟିକେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ କଟର ୟୁଜ୍ କରିକି କଟ୍ କରିଦେଉଛି। கோஸ் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணோம். நான் சாப்பர் வச்சு தான் கட் பண்ணுறேன். அது கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அதில் கட் பண்ணோம்னா ரொம்ப சின்ன சின்னதாக வந்துடும், சீக்கிரமாக டைமும் இதுவாகிடும். கோஸ் வந்து ஒரு பீஸ் இருந்தால் போதும். அப்புறம் பீன்ஸ் கொஞ்சம், கேரட் கொஞ்சம், கேப்சிகம் கொஞ்சம், வெங்காயம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பரில் கட் பண்ணி எல்லாமே மிக்ஸ் பண்ண போகிறோம். କ୍ୟାପ୍ସିକମ୍ ଟିକେ, ବିନ୍ସ ଟିକେ, କ୍ୟାରେଟ୍ ଟିକେ ଆଉ ସ୍ୱିଟ୍ କର୍ନ ବି ପକେଇବ ତ ବଢ଼ିଆ ରହିବ। ସବୁ ଛୋଟ ଟିକେ ଟିକେ କଟ୍ କରିକି ଆଉ ଦୁଇଟା ପିଲାମାନଙ୍କୁ କରିବା ପାଇଁ କେତେ ଦରକାର ସେଇଟା ମୁଁ ଟିକେ ଟିକେ କଟ୍ କରିକି କରିଦେଉଛି। ଏ ସବୁ ଚାପରରେ କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଟାଇମ୍ ବି ସେଭ୍ ହବ ଆଉ ଛୋଟ ଛୋଟ ବି କଟ୍ ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ସବୁ ଭେଜିଟେବଲରେ ଟିକେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ଚାପର କଟ୍ କରିକି ୟୁଜ୍ କରୁଛି। எல்லாமே கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து க்ளீன் பண்ணிட்டு கட் பண்ணுறேன். ஏன்னா ஒன்ஸ் வந்து நம்ம கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்னதாக இருக்கிறது மறுபடியும் தண்ணியில் போட்டு ஃபில்டர் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் வேஸ்ட் ஆகும். அதனால கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே க்ளீன் பண்ணிட்டோம்னா டைமும் கொஞ்சம் சேவ் ஆகும். அதனால ଆଉ କ୍ୟାରେଟ୍ ନା ଓଡ଼ିଆରେ ଗାଜର କହିବ, ବିନ୍ସ ଆଉ ଟିକେ ସ୍ୱିଟ୍ କର୍ନ ବି ୟୁଜ୍ କରିବ ତ ଭଲ ରହିବ। ସବୁ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଏଇଟା ଭେଜିଟେବଲ୍ ସବୁ ଆମେ କିଛି ବଏଲ୍ କରିବା ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ଛୋଟ କଟ୍ କରିବ ତ ଠିକ୍ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଚାପର ୟୁଜ୍ କରିକି ସବୁ କଟ୍ କରିଦେଉଛି। எல்லாமே வந்துட்டு ஒரு தடவை க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணோம்னா மறுபடியும் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு ஃபில்டர் பண்ண வேணாம். அதனால நான் எல்லா காயும் வந்து எவ்வளோ தேவையோ எல்லாமே சாப்பரில் தான். கேப்சிகமும் சின்னதாக கட் பண்ணிட்டு அதே மாதிரி அதுலேயே போட்டுட்டு இது பண்ணுறேன். பச்சை மிளகாலாம் யூஸ் பண்ண போகிறதில்ல, ஏன்னா சின்ன பசங்க சாப்பிட்றதால. அது ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்கும்ல, அது கொஞ்சம் யூஸ் பண்ணலாம். ஒரிகோனோ யூஸ் பண்ணாவும் நல்லாயிருக்கும். ସବୁ ଟିକେ ଟିକେ କଟ୍ କରିକି ଗୋଟେ ବାଉଲରେ ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଲଙ୍କା ନା କିଛି ୟୁଜ୍ କରିବା ନାହିଁ ମୁଁ, କ'ଣ ପାଇଁ ନା ଛୋଟ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ରେଡ୍ ଚିଲି ଫ୍ଲେକ୍ସ ୟୁଜ୍ କରୁଛି। ଆଉ ଦୁଇଟା ପିଆଜ ବି କଟ୍ କରିକି ଛୋଟ ଛୋଟ ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରୁଛି। ଆଉ ଟମାଟର ଏ ଭିତରେ ପକେଇବା ନାହିଁ ତ ଭଲ ରହିବ। କ'ଣ ପାଇଁ ନା ଆମେ Hot and spicy tomato sauce use କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଟମାଟର ଆଉ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଖଟା ଟାଇପ୍ ରହିବ, ସେଇଟା ପାଇଁ। இது கூட தக்காளி வந்து போடாம இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா டொமேட்டோ சாஸ் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம், அதுக்காக. ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து காரத்துக்காக யூஸ் பண்ணிக்க போகிறோம், பச்சை மிளகா இல்லை. எவ்வளோ தேவை உப்பு தேவையோ அந்த உப்பு கொஞ்சம் போட்டுட்டு, பிளாக் பெப்பர் கொஞ்சம் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணினா, மயோனிஸ் கொஞ்சம் போட்டுட்டு, டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் போட்டுட்டு, சீஸும் பட்டரும் வந்து இப்போவே அதுக்குள்ளே போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா மெல்ட் ஆகும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். ସବୁ ଭେଜିଟେବଲ୍ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ସେ ସାଙ୍ଗରେ ଲୁଣ କେତେ ଦରକାର ସେଇଟା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ବ୍ଲାକ୍ ପେପର, ଓରିଗାନୋ ସ୍ପାଇସେସ୍ ଏବେ ମିକ୍ସ କରୁଛି। ତାପରେ ରେଡ୍ ଚିଲି ଫ୍ଲେକ୍ସ ସବୁ ମିକ୍ସ କରିକି ଆଉ ଚିଜ୍ ବଟର ଏନା ଏ ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ରହିବ। ସବୁ ମିକ୍ସ କରିକି ରାଗ ପାଇଁ ବ୍ଲାକ୍ ପେପର ପକେଇ ଦେଉଛି, ରେଡ୍ ଚିଲି ଫ୍ଲେକ୍ସ ମିକ୍ସ କରୁଛି। ରାଗ କେତେ ଦରକାର ଆମେ ଏତିକି। ଗ୍ରୀନ୍ ଚିଲି ପକେଇବା ନାହିଁ, ଏମିତି ରେଡ୍ ଚିଲି ଫ୍ଲେକ୍ସ ପକେଇବା ତ ଭଲ ରହିବ। ଆଉ ମୁଁ ମଜରେଲା ଚିଜ୍ ୟୁଜ୍ କରୁଛି, ସେଇଟା ପିଜ୍ଜା ପାଇଁ ଟିକେ ଭଲ ଟେଷ୍ଟ ଆସିବ ସେଇଟା ପାଇଁ। ସେ ଚିଜ୍ ବଟର ଟିକେ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିକି ଆଉ mayonnaise sauce, tomato hot and spicy tomato sauce ବି ଟିକେ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। நான் வந்து பீஸாலெல்லாம் போடுற சீஸ் இருக்குல்ல, அது யூஸ் பண்ணியிருக்கேன். அது கூட பட்டர் கொஞ்சம், மயோனிஸ் சாஸும் டொமேட்டோ சாஸு எல்லாமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும் இப்போவே. அது நம்ம மைக்ரோவனில் தான் வைக்க போகிறோம். நான் தோசை தவால வச்சு பண்ண போகிறதில்ல. இந்த சேம் வந்து யூஸ் பண்ணி நம்ம தோசை தவாலையும் பண்ணலாம். இன்கேஸ் உங்கள் வீட்டில் மைக்ரோவன் இருந்ததுன்னா ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளவே இது கரெக்டாக அந்த பீஸா மாதிரி வந்துடும். பசங்களுக்கு சாப்பிடவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிடும் போது சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா சீஸ் வந்து மேலே இருக்கிறதால அது மெல்ட் ஆகாமல் கரெக்டாக இருக்கும்போது அது சூடாக சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் சில்லுன்னு ஆயிடுச்சுன்னா மேலே வந்து சீஸ் வந்து அப்படியே பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அது கொஞ்சம் சாப்பிடவும் நல்லா இருக்காது. சீஸ் வந்து சின்ன சின்னதாக கிரைண்ட் பண்ணி அந்த இதுல வந்துட்டு கேரட் துருவுறோம்ல, அதுலேயே வச்சு சீஸை வந்து இது பண்ணி போட்டாவே நல்லாயிருக்கும். ଆଉ ଚିଜ୍ ପକେଇ ଦଉଛି, ବଟର ବି ଟିକେ ପକେଇକି ବଟର ମେଲ୍ଟ ହେଇଯିବ, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ସେଇଟା ଗ୍ରାଇଣ୍ଡ କରୁନାହାନ୍ତି। ନର୍ମାଲ ଆମ ଟିକେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ସେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଆମେ ମାଇକ୍ରୋୱେଭ୍ ରଖିବା ଟାଇମ୍ରେ ମେଲ୍ଟ ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ ସବୁ ଲୁଣ ସବୁ ଦେଖିକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। எல்லாமே நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிருக்கேன், வெங்காயத்தோட டேஸ்ட்காக. அந்த பீஸாவோட ஸ்மெல் வர்றதுக்காக நான் ஒரிகனோ ஸ்பைசஸ் போட்டிருக்கேன். இன்னும் நீங்கள் பீஸாவோட இன்னொரு இதுவும் ரெண்டும் மிக்ஸ் ஆன ஒரு ஸ்பைசஸும் கிடைக்கிது, அதுவும் யூஸ் பண்ணாவும் நல்லாயிருக்கும் பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இது வந்து கரெக்டாக ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரெண்டு ரெண்டு பீஸ் வர்ற அளவுக்கு தான் நான் குவான்டிட்டி அந்த இதுக்கு பண்ணியிருக்கேன் இதை.
நார்மல் ஸ்வீட் பிரெட்ல பண்ணோம்னா வந்து கீழே ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் அதனால வீட் பிரெட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பிரெட் வந்து ஆல்ரெடி மைக்ரோவன் வைக்கிற பிளேட்லேயே வச்சுட்டு ஃபுல்லாக அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பட்டர் மட்டும் போட்டிருக்கேன். இது சீஸ் போடல, நான் பட்டர் போடுறேன். ஏன்னா பட்டர் போட்டோம்னா கீழே பிரெட் வந்து கொஞ்சம் சாஃப்ட்னஸாக இருக்கும். அதுக்காக நான் உடனே எடுத்து ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து பண்ணுறதால கிரைண்ட் பண்ணுறேன். கொஞ்ச நேரம் முன்னாடி வச்சுட்டோம்னா அது சாஃப்ட் ஆகிடும். அந்த சைடில் அந்த டைமில் வந்து நம்ம ஸ்பூன்லேயே வச்சு யூஸ் பண்ணலாம் பட்டரை. பட்டர் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்க அந்த இது வந்துட்டு ஈக்குவலாக எல்லாத்துலேயுமே அந்த கார்னர் வந்து கட் பண்ணாமே தான் வச்சுருக்கேன். ஏன்னா கார்னர் கட் பண்ணிட்டு அது இது பண்ணுறத விட அந்த கார்னரும் சேர்த்து பசங்க சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். ମୁଁ கார்னர் சப் கிச்சி கட் କରିନାହାନ୍ତି வீட் பிரெட்ரை. ମୁଁ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ பட்டர் ஃப்ரிட்ஜில் கடிக்கி யூஸ் କରୁଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିଦେଉଛି। ଟିକେ ଟାଇମ୍ରେ ଆମେ କାଢ଼ିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ରୁମ୍ ଟେମ୍ପରେଚର୍ରେ ସେ ବ୍ରେଡ଼୍ ସ୍ପ୍ରେଡ୍ କରିବା ପାଇଁ କରେକ୍ଟ ଆସିବ ଚାକୁରେ। ଏବେ ଇକ୍ୱାଲ୍ରେ ସବୁ ମସଲା ନା ଭେଜିଟେବଲ୍ ସବୁ ମିକ୍ସ କରିକି ଇକ୍ୱାଲ୍ରେ ରଖିଛି ମୁଁ ଅଲରେଡ଼ି। ଏ ପ୍ଲେଟ୍ ନା ମାଇକ୍ରୋଓଭେନରେ ରଖିବା ପ୍ଲେଟ୍, ସେଇଟା ପାଇଁ ଏ ଭିତରେ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ସବୁ ସେଟ୍ କରିକି ମାଇକ୍ରୋଓଭେନରେ ରଖିବ ତ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ହେଇଯିବ। ஒரே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பசங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். கடைக்கு போயிட்டு பீஸா வாங்கி கொடுக்கணுன்றதெல்லாம் இல்லை. நம்ம தோசை மாவுலேயும் பீஸா செய்யலாம், ப்ரெட்லேயும் பீஸா செய்யலாம். இன்னோவேட்டிவாக பசங்களுக்கு வெஜிடபிள் எல்லாம் எப்படி சாப்பிட வைக்கிறதுன்றதுக்காக ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தா பசங்க எப்போவுமே நல்லா இருந்தால் பசங்க எப்பவுமே சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு வந்து சீஸ் பீஸா அதெல்லாம் பார்க்கும்போது வந்து இன்னும் நல்லா பிடிக்கும். இதில் ஆலிவ் வந்து மிக்ஸ் பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும். அதுவும் நான் வந்து ஆலிவ் வந்து மிக்ஸ் பண்ணல. 4 பீஸ் தான் இந்த பிளேட்ல நான் வச்சிருக்கேன். மேலே வந்து மறுபடியும் வந்து சீஸ் வந்து கொஞ்சம் கரெக்டாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சோம்னா அது மெல்ட் ஆகிட்டு வரும்போது நல்லாயிருக்கும். சீஸ் போட்டுட்டு மேலே ஒரிகனோ ஸ்பைசஸ் போட்டுட்டு மைக்ரோவனில் ஒரு 30 செகண்ட்ஸ் வச்சாவே கரெக்டாக இருக்கும். நம்ம கரெக்டாக அது மெல்ட் ஆகிற வரைக்கும் பார்த்துட்டு பீஸா நல்லா மெல்ட் ஆகிட்டு அந்த மேலே சீஸ் எல்லாம் மெல்ட் ஆனாவே நல்லாயிருக்கும். ஏன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணதால அது ரொம்ப நேரம் பசங்களுக்கு வேக வைக்க வேணாம். ଆଉ ଭେଜିଟେବଲ୍ସ ହବ ଆମେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରୁଛୁ ନା, ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ଟାଇମ୍ ମାଇକ୍ରୋଓଭେନରେ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଆଉ ଉପରେ ନା ଟିକେ ଚିଜ୍ ପକେଇକି ଆଉ ଓରିଗାନୋ ସ୍ପାଇସେସ୍ ଟିକେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଗରମରେ ଆମେ କାଢ଼ିବା ଟାଇମ୍ରେ ପିଜ୍ଜାର ସ୍ମେଲ୍ ବଢ଼ିଆ ଆସିବ। ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବି ବେଶୀ ଇଣ୍ଟରେଷ୍ଟରେ ଖାଇବ। କେବେ କେବେ ଏମିତି ଏତେ ଫ୍ୟାଟ୍ ଚିଜ୍ ସବୁ ପକେଇକି ଦେବ ତ ପିଲାମାନଙ୍କୁ ମୋଟା ହେଇଯିବ, ସେମିତି ଆମେ ଥିଙ୍କ କରିବା ନାହିଁ। କେବେ କେବେ କରିକି ଦେବ ତ କିଛି ପ୍ରୋବ୍ଲେମ୍ ନାହିଁ। ଡେଲି ଖାଇବେ ନାହିଁ ନା ପିଲାମାନେ। இப்போ டொமேட்டோ சாஸ் போட்டு மைக்ரோவனில் வைக்கல, ஏன்னா அது ஒரு மாதிரி மெல்ட் ஆகிட்டு ஒரு மாதிரி ஆகிடும். வெறும் சீஸ் மட்டும் போட்டுட்டு மைக்ரோவனில் வச்சுட்டு ஒரு 30 செகண்ட்ஸில் எடுத்துட்டோம்னா, எடுத்துட்டு மெல்ட் ஆனால் அது சர்வ் பண்ணும்போது பசங்களுக்கு மேலே லைட்டாக டொமேட்டோ சாஸ் போட்டு கொடுத்தோம்னாவே கரெக்டாக இருக்கும். ரொம்ப நேரமெல்லாம் ஆகாது மைக்ரோவனில். நான் வச்சுட்டு கரெக்டாக 30 செகண்ட்ஸ் ஃபஸ்ட்டு வச்சு பார்ப்பேன். அது மெல்ட் ஆயிடுச்சுன்னா கரெக்டாக எல்லாமே கரெக்டாக இருந்தால் ஓகேன்னு எடுத்து சர்வ் பண்ணிடலாம்.
ମାଇକ୍ରୋଓଭନ୍ ଭିତରେ ରଖିକି 30 ସେକେଣ୍ଡସରେ ଆମେ ଟାଇମ୍ ସେଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ କରେକ୍ଟ ରହିବ। ଇନ୍ କେସ୍ ଆଉ ଟାଇମ୍ ଦରକାର ଟାଇମ୍ରେ ବି ଆଉ ମେଲ୍ଟ ହେବ ନା, ସେଇ ଟାଇମ୍ରେ ମୁଁ ଦେଖିକି କରେକ୍ଟରେ ମେଲ୍ଟ ହେଇଗଲା ତ ସବୁ ସଫ୍ଟ ହେଇଗଲା ନା, ସେଇ ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କାଢ଼ିକି ପିଲାମାନଙ୍କୁ ସର୍ଭ କରିବା ପାଇଁ ଟ୍ରାଏ କରିବ। ମାଇକ୍ରୋଓଭନ୍ல வந்து மேக்ஸிமம் எப்பாவது ஒரு வாட்டி இது மாதிரி எல்லாம் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆல்ரெடி நான் முன்னாடி அப்டேட் பண்ணியிருக்கேன், ஜீரோ ஆயில் வந்து யூஸ் பண்ணி அப்பளம் ஃப்ரை பண்ணுறது என்னோட யூடியூப் சேனலில் ஆல்ரெடி இருக்குது. நீங்கள் பார்க்கணுன்னா ப்ரீவியஸ் வீடியோ போய் பாருங்கள். நான் பண்ணுற குக்கிங் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். ମୋର ଭିଡ଼ିଓ ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ। ଆଉ ଟିକେ ଟାଇମ୍ ରଖିବା ପାଇଁ ଦରକାର, ଆଉ ବି ମେଲ୍ଟ ହୋଇଗଲେ ତ ବଢ଼ିଆ ରହିବ ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ମାଇକ୍ରୋଓଭନ୍ରେ ଆଉ ଥରେ ଟାଇମ୍ ଟିକେ ସେଟ୍ କରିକି ମୁଁ ରଖୁଛି। ଆଉ ମେଲ୍ଟ ହେଇକି ବେଶୀ ସେ କ୍ରିସ୍ପି ଟାଇପ୍ର ଉପରେ ଆସୁଛି ନା, ସେଇ ଟାଇମ୍ରେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। குயிக் அண்ட் ஃபாஸ்ட் வந்து பிரெட்ல செய்கிற பீஸா வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்க வீட்டில் பண்ணிட்டு. எப்பாவது எமர்ஜென்சி இன் கேஸ் வீட்டில் யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா கூட ஒரு டிஃப்ரெண்ட்டாக பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு. சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகிட்டு ବଢ଼ିଆ செம்மையாக இருக்குது. மேலே வந்து லைட்டாக நம்ம வந்துட்டு இப்போ டொமேட்டோ சாஸ் போட்டுட்டு பசங்களுக்கு வந்து சர்வ் பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சூடாக பசங்களுக்கு சாப்பிட கொடுத்தோம்னா செம்மையாக இருக்கும், டேஸ்டியாக. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட குக்கிங் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. ଆମ ମୁଁ ପିଜା ହ୍ୱିଟ୍ ବ୍ରେଡ଼୍ରେ ପିଜା କରୁଛି ନା, ଏଇଟା ଆପଣଙ୍କୁ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। Thank you so much. ଏବେ ଏ ଉପରେ ଟିକେ ଟମାଟୋ ସସ୍ ପକେଇକି ସର୍ଭ କରିବ ତ ବଢ଼ିଆ ରହିବ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। டொமேட்டோ சாஸ் மேலே போட்டாச்சு. ஆனால் பசங்களுக்கு இன்னும் சீஸியாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். மேலே கொஞ்சம் சூடாக இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் சீஸ் வந்து போட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணோம்னா பசங்க பார்க்கும்போது இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அவங்க சாப்பிட்ணுன்ட்டு உடனே தோணும். மார்னிங் வந்து ரொம்ப ஹெவியாக இல்லாமல் ஒரு ஒரு பீஸ் வந்து பசங்களுக்கு சாப்பிட்டாவே ரொம்ப வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கும். இது வீட் பிரெட் தான், அதனால டயட்டும் கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் ஆன மாதிரி தான் இருக்கும். Thank you.